நம்ம பீரோவில் பணம், பொருள், நல்ல நகைகள், நல்ல புடவைகள், நகைகள் இதெல்லாம் சேரணும், தங்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பொருளை இந்த பீரோவில் வைக்கலாம்? ஏன்னா எல்லாருக்குமே ரொம்ப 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 முக்கியமானது பணம், அப்புறம் வந்து நகைகள், அப்புறம் நம்ம வந்து ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கினோம்னா டாக்குமெண்ட்டு. 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பட்டு புடவை, இதுக்கப்புறம் நாங்கள் பட்டு புடவையே வாங்கலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. இது எப்பயோ வாங்கின நகை, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு நகையை கூட வாங்க முடியல அப்படின்னு இருக்கக்கூடாது. நீங்கள் பீரோவுடைய லாக்கரில் வச்சுக்கோங்க. வச்சோம்னால் இந்த பொருட்கள் வந்து இந்த மாதிரி விருத்தியான பொருட்கள், விருத்தியை கொடுக்கக்கூடியது, நமக்கு பெருகும், விருத்தியை பெருக்கக்கூடிய பொருட்கள். அதெல்லாம் அந்த பீரோவுக்கு ஒரு அதிர்ஷ்டம் யோகத்தை கொடுக்கும். எங்கனாலும் சரி, இது ஒரு செட்டு மாதிரி தயார் பண்ணிக்கங்க. தயார் பண்ணி நீங்கள் இதை வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் தங்கும், பணம் செல்வம் செல்வாக்குகள் வந்து பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு கரையாது, பெருகும். வியாபாரமாக இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் பணப்புழக்கங்கள் நல்லா இருக்கும். வந்து நமக்கு பண வரவு இருக்கும். நல்ல நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் எடுத்துட்டு நல்ல பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பீரோவில் பணம், பொருள், நல்ல நகைகள், நல்ல புடவைகள், நகைகள் இதெல்லாம் சேரணும், தங்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பொருளை இந்த பீரோவில் வைக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லாருக்குமே ரொம்ப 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 முக்கியமானது பணம், அப்புறம் வந்து நகைகள், அப்புறம் நம்ம வந்து ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கினோம்னா டாக்குமெண்ட்டு, அப்புறம் பட்டு புடவைகள், இதெல்லாம் வந்து பெண்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயம். அது இதெல்லாம் நம்ம பீரோவில் வச்சிருக்கிறது வழக்கம். அந்த பீரோவில் வச்சிருந்தாலும் அது வளரணும், அதாவது அதிகப்படியாக ஆகணும், தேயா ஆகக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடாது. இது 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பட்டு புடவை, இதுக்கப்புறம் நாங்கள் பட்டு புடவையே வாங்கலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. இது எப்பயோ வாங்கின நகை, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு நகையை கூட வாங்க முடியல அப்படின்னு இருக்கக்கூடாது. அடமானத்துக்கு போச்சு, வரவே இல்லை திரும்பி அப்படின்னு கூடாது. பீரோவில் ஒரு 100 ரூபாய் கூட தங்க மாட்டேங்குது அப்படின்னு. அதாவது நம்மக்கிட்ட arulvakku பார்க்க வர்றவங்க இந்த வார்த்தையை நிறைய பயன்படுத்தியிருக்காங்க என்கிட்ட. அவங்களுடைய நல்ல விஷயம் எதிர்காலத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு வரவங்க கிட்ட இந்த வார்த்தை தான் வரும் நிறைய. அதனால இப்போ நம்ம பீரோவில் இந்த பணம், பொருள், நகைகள், இப்போ நல்ல உயர் ரகமான துணிகள், டாக்குமெண்ட் இதெல்லாம் வந்து நமக்கு பெருகணும்னா அந்த பீரோவில் எதை பொருளை வைக்கலாம், என்ன பொருளுங்களை நம்ம வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, இயற்கையான பொருட்களே வைக்க போகிறோம். அப்படி இப்படிலாம் வேண்டாம், இயற்கையான பொருட்கள். இந்த தாமரை மணி விதை, அதாவது தாமரை விதைன்னு சொல்லுவாங்க, தாமரை மணி விதைன்னு சொல்லுவாங்க. அது நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். அது மாலையாக கோத்தும் வச்சுருக்கோம். நமக்கு மாலை வாங்கக்கூடாது, இப்போ இண்டிவிஜுவலாக மணியாக இருக்கும். மாலை கோத்துருக்கிறதுல அதில் ஓட்டை போட்டிருப்பாங்க, அது வேண்டாம். முழு முழு மணியாகவே இந்த கோழி இந்த புளியங்கோட்டை மாதிரி நமக்கு சின்ன சின்னதாக கிடைக்கும். அது நாட்டு மருந்து கடையில் பெரிய கடைகளெல்லாம் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். அது கொஞ்சம் வாங்கிக்கிங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு 25 கிராம் வாங்கிக்கலாமே. நமக்கு என்ன ஒரு 10 இருந்தால் போதும், ஒரு 10-15 பீஸ் இருந்தால் போதும். இது வேணும். அப்புறம் பூசணி விதை, அதுவும் ரெடிமேடாகவே கிடைக்குது. இந்த பூசணிக்காய் தெரியும் இல்லையா, அந்த பூசணிக்காவுடைய விதை அது கொஞ்சம் நமக்கு தேவை. அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி, இந்த நம்ம இதுக்கு சாம்பிராணி போடுறோமே இதுக்கெல்லாம், அந்த சாம்பிராணியும் நமக்கு கொஞ்சம் தேவை. இது போக உங்களுக்கு நான் இன்னும் முக்கியமானது முருங்கை விதை, அதுவும் வைக்கலாம். அது வச்சா செல்வம் சேர்றதுக்கான வழிகள் நிறைய உண்டு. முருங்கை விதை நீங்கள் வந்து வைக்கலாம். இப்போ நான் சொன்ன பொருளெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் மருதாணி விதை, இதுவும் ரெடிமேடாக கிடைக்கும் உங்களுக்கு, நாட்டு மருந்துகளில் கிடைக்குது மருதாணி விதை. அதனால் மருதாணி விதையும் வாங்கிக்கலாம். இப்போது நான் சொன்ன இந்த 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 ஐட்டம் பூரா வாங்கிக்கிங்க. இதில் இந்த பாதாம் பிசினின்னு ஒரு பிசின் இருக்கும், அதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிங்க. கல் மாதிரி இருக்கும் அது பார்க்கறதுக்கு. இது இத்தனை பொருளுமே எல்லாமே நல்ல நல்ல வந்து விசேஷமான பொருள். இதில் கூடுதலாக உங்களுக்கு முடியும்னா வெண்கடுகு வச்சுக்கலாம். நாய் கடுகுன்னு ஒன்று இருக்குது, வெண்கடுகு, நாய் கடுகு, இதெல்லாம் கூட நீங்கள் எல்லாத்தையும் கலந்து ஒரு ஒரு பொருளாக ஒரு சின்ன நல்லா டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இல்லை அப்படியே அங்கங்கே தூவியும் விடலாம் நம்ம பீரோவில். இல்லைனாலும் ஒரு டப்பாக்குள்ளே அடைச்சி ஒரு பாட்டில் மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பாட்டில் இதுலையே அது வச்சு நீங்கள் இது பீரோவில் வச்சுக்கிங்க. ஏன்னா இதில் 1-2 பொருள் வந்து பூச்சி பிடிக்கும். இப்போ நான் சொன்ன பொருளில் தாமரை மணி விதை வந்து நாளடைவில் பூச்சி பிடிக்கும். அது ஒன்று தான் ரொம்ப இது, மற்றதெல்லாம் கூட பெருசாக இருக்காது. எலிக்கும் ரொம்ப பிடிச்சது அந்த தாமரை மணி விதையை தூக்கிட்டு போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு பாட்டில், சின்ன நிறைய இப்போ தான் ஃபேன்சியாக நிறைய பாட்டில்கள் வருது, அதில் கொட்டி நல்லா டைட்டாக அந்த பூச்சி எறும்புகள்லாம் போகாத மாதிரி பூட்டி நீங்கள் பீரோவுடைய லாக்கரில் வச்சுக்கோங்க. வச்சோம்னால் இந்த பொருட்கள் வந்து இந்த மாதிரி விருத்தியான பொருட்கள், விருத்தியை கொடுக்கக்கூடியது, நமக்கு பெருகும், விருத்தியை பெருக்கக்கூடிய பொருட்கள். அதெல்லாம் அந்த பீரோவுக்கு ஒரு அதிர்ஷ்டம் யோகத்தை கொடுக்கும். இந்த பொருளெல்லாம் நீங்கள் வந்து இதை வந்து பீரோவில் வைக்கலாம், கல்லாப்பெட்டி நம்ம வியாபாரம் பண்ணக்கூடிய கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், பணம் சம்பந்தமான நமக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம், வீட்டில் நம்ம கடைகளில் வச்சுக்கலாம், எங்கனாலும் சரி. இது ஒரு செட்டு மாதிரி தயார் பண்ணிக்கங்க. தயார் பண்ணி நீங்கள் இதை வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் தங்கும், பணம் செல்வம் செல்வாக்குகள் வந்து பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு.
கரையாது, பெருகும். வியாபாரமாக இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் பணப்புழக்கங்கள் நல்லா இருக்கும். இதெல்லாமே நான் வழக்கமாக சொல்கிறது தான். எளிமையான பரிகாரம், விலை கம்மி, எல்லாமே ஒன்றும் விலையே கிடையாது. ஒரு 300 ரூபா அப்படி இருந்துட்டாலுமே நம்ம வாங்கி இதை வச்சிடலாம். அதே மாதிரி இதை செஞ்சு ஒரு இது கொஞ்சம் நிறைய வாங்கினீங்கன்னா ஒரு 4-5 பாட்டிலில் அடைச்சி ஒன்று பீரோவில், ஒரு சாமிக்கிட்ட, ஒன்று வந்து கிச்சனில், அதான் அந்த சமையல் கூடத்தில், ஹாலில், வியாபார ஸ்தலங்களில் இப்படி வச்சுட்டு போகலாம். நம்ம வச்சிங்கன்னா அந்த பொருட்கள் வந்து வசீகரத்தை கொடுக்கும். இதில் கூடுதலாக கொஞ்சம் ஏலக்காவையும் போட்டுங்க. ஏலக்காய் கிராம்புகளும் இதோட சேரும். சேருனா இதெல்லாம் சேர்த்துங்கன்னா ஒரு கலவையான ஒரு பொருளாக இருக்கும். இது வந்து நமக்கு பண வரவு இருக்கும். நல்ல நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் எடுத்துட்டு நல்ல பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான் இது. எளிமையானது. நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.